ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும், கும்பத்தில் சூரிய பகவான், சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான், மீனத்தில் புத பகவானும் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில், அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள், அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, சங்கடஹர சதுர்த்தி, எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சுட்டு அந்த பெரும் ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தேலையானால் ஒம்பது முறை தோப்புக்கரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த எருக்க மாலையும் இல்லை அருகம்புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும், பண கஷ்டம், மன கஷ்டம், எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும், வளர்பிறையிலும் வரும், தேய்பிறையிலும் வரும். இப்போ வர்றது வந்து தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா விதம் விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிறை சதுர்த்தி. அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது. வளர்பிறை சதுர்த்தியில் என்னென்னா வர சதுர்த்தின்னு பேர், அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி. அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும். அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு, பெரிய ப பணத்தை கொடு, பெரிய புகழை கொடு, பெரிய இது அதாவது பெரிய வீடு, மனை, வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி. பௌர்ணமிக்கு, அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள். அதனால் தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு, பாவங்களை நீக்கு, பிரச்சனைகளை நீக்கு, எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கைகூடும். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. சஷ்டியில் அதுவும் தேய்பிறை ஆறாம் நாள் சஷ்டி வருது. இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி. இதை தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி, அதாவது சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள், அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்ருக்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையிற. பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம், மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது, இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் இந்த கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதை சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சாருன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து, பாத சந்தி, அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி, லக்ன சந்தி, பாத சந்தி, இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து, அதை தவிர உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன், சுக்கிரன் மற்றும் சனி மூன்று கிரகங்கள் இருக்கு. சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். மூலத்திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. அதாவது ரொம்ப நாளாக குழந்தைக்கு பார்த்துன்னு இருக்கான்னா குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு.
இதை தவிர இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முதல் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் முதல் திருமணம் நிச்சயமாக பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது, இந்த வாரம் அமையிறது. ஏன்னா சமசப்தமத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அப அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். தொழிலில் பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறது, ஏழாம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர நட்பு நண்பர்கள் நட்பு வட்டாரங்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக உங்களுடைய சொந்த ஊர் கோவில் கிராமத்து கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எல்லா விதமான விஷயங்களிலும், அதாவது பகை, போட்டி, பொறாமை, அதை தவிர வந்து எல்லா விஷயத்திலையும் வென்று வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. போ அதாவது இப்போ இந்த போட்டித் தேர்வு அதிலெல்லாம் வந்து மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. போட்டித் தேர்வு நிச்சயமாக வின் பண்ணுவீங்க. ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால எந்த போட்டித் தேர்வு இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் அதில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தால ஒரு ஏழே முக்காலிலிருந்து உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் பார்த்தேலையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசியின் பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் வந்து சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கேதுவோட சம்பந்தம் வேறு, அதனால் தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஏழே முக்காலிலிருந்து ரெண்டாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்க. குரு சந்திர யோகம் அமையிறது. பத்தாம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனால கஜகேசரி யோகம் அமையிறது கூட தொழிலில் வந்து ஒரு பெரிய அபிவிருத்தி ஏற்படும். திடீர் பணவரவு வரும். நல்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரத்தில் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி, அதாவது கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார், நீச்சம் பெற்று போகிறார். பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்ற போகிறதுனால தொழிலில் வந்து சிறு சிறு முறைகள் இருந்தாலும் பண வரவுக்கு கொஞ்சம் பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா தொழில் மூலியமாக பணவரவு சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, ரொம்பவும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சிறிது பணவரவு கம்மிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், பட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. மொச்சை பயிறு தானமாக கொடுங்க. அதை தவிர பாதாம் பருப்பு உங்களால் முடிஞ்சது வாங்கி ஒரு அரை கிலோ ஒரு கிலோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கொடுங்க. அதுவும் பெருமாள் கோவிலில் கொடுங்க. ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது.
ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதுவும் ஸ்ரீரங்கம் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக இந்த வாரம் ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக உங்களுக்கு அமைய போகிறது.